கிருஷ்ணகிரி மாவட்ட அனைத்து வியாபாரிகள் சங்கம் முன்னாள் தலைவர் கே டி கேசவனின் நினைவு தினத்தையொட்டி அன்னதானம் வழங்கப்பட்டது தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்ட அனைத்து வியாபாரிகள் சங்கம் கிருஷ்ணகிரி அனைத்து வியாபாரி மேம்பாட்டு சங்கம் சார்பில் கிருஷ்ணகிரி மாவட்ட அனைத்து வியாபாரிகள் சங்க முன்னாள் தலைவரும் குட்டியப்பா கடை உரிமையாளருமான கே டி கேசவனின் மூன்றாம் ஆண்டு நினைவு தினத்தையொட்டி கிருஷ்ணகிரி ஐந்து சாலை ரவுண்டான அருகில் அன்னதானம் நடைபெற்றது இந்நிகழ்ச்சியில் கிருஷ்ணகிரி நகர அனைத்து வணிகர் சங்க தலைவர் ஓம் சாந்தி சங்கர் தலைமை வகித்தார் கிருஷ்ணகிரி மாவட்ட அனைத்து வணிகர் சங்க தலைவர் ஏ டி கண்ணன் மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்ட அனைத்து வணிகர் சங்க செயலாளர் ஜே எம் சின்னப்பன் முன்னிலை வகித்தனர் மற்றும் கிருஷ்ணகிரி நகர அனைத்து வணிகர் சங்கம் செயலாளர் கே பாலதண்டாயுதம் பொருளாளர் சத்யநாராயணன் விமலன் கௌரவத் தலைவர் தங்கராஜ் தலைவர் குமரவேல் கணேஷ் பாபு விமலன் மற்றும் வணிகர்கள் அனைத்து வணிக சங்க நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர் கொஞ்சம் பின்னாடி வந்துடு பின்னாடி வேணாம் கொஞ்சம் பின்னாடி வந்து படி இந்த பக்கம் திரும்ப கொஞ்சம் உங்கள் தேர்தல் நியூஸ் சேனலை லைக் ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க